தேவனுடைய நாமத்துக்கு மகிமை கனம் உண்டாவதாக. தேவன் கடந்த 9 மாதங்களை நம்மளை காத்து மீண்டுமாக இந்த புதிய மாதத்துக்குள்ளே நம்மை தேவன் கொண்டு வந்ததுக்காக தேவனுடைய பெரிதான கிருபைக்காய் கோரி ஸ்தோத்திரம். தேவன் இந்த மாதத்துக்குரிய வார்த்தையின் உள்ளத்தில் வைத்தது யோவான் 15ஆம் அதிகாரம் 9ஆம் வசனமும் 10ஆம் வசனமும். பிதா என்னில் அன்பாய் இருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாயிருக்கிறேன். என்னுடைய அன்பில் நிலைத்திருங்கள். நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கைக்கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். தேவன் இந்த வார்த்தை கொண்டு என் உள்ளத்தில் தேவன் வைத்த வார்த்தை, அவருடைய அன்பிலே நிலைத்திருங்கள். Abide in God's love. தேவனுடைய அன்பிலே நாம் நிலைத்திருக்கும் போது ரோமர் 8ஆம் அதிகாரம் சொல்லுகிறது, அவரிடத்திலே அன்பு கூறுகிறவனுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடத்துகிறார். அது மட்டுமல்ல, யோவான் 15ஆம் அதிகாரத்திலே வாசிக்கும் போது 4ஆம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் என்னிலும் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள் என்று. அப்போது தேவனுடைய அன்பிலே நாம் நிலைத்திருக்கும் போதுதான் பிதாவுக்கு மகிமையாக ஒரு நல்ல கனி கொடுக்கிற ஒரு திராட்சை பழங்களாய் காணப்படுவோம். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆகையால்தான் என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்க, தேவனுடைய அன்பிலே நிலைத்திருங்க. 7ஆம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகளில் உங்களில் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று சொல்லுகிறது. பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய அன்பிலே நாம் நிலைத்திருக்கும் போது பிதாவுக்கு மகிமையாக ஒரு நல்ல கனி கொடுக்கிறவர்களாயிருப்போம். தேவனுடைய அன்பிலே நாம் நிலைத்திருந்து அவருடைய வார்த்தையிலே நாம் நிலைத்திருக்கும் போது நாம் பிதாவின் இடத்திலே, பிதாவுடைய அன்பிலே நாம் எதை கேட்கிறோமோ நிச்சயமாய் தேவன் அருளுகிறவராயிருக்கிறார். ஆகையால் தான் இந்த மாதத்துக்குரிய தேவன் நமக்கு தந்த ஒரு வார்த்தை என்னென்றால், எந்த மனுஷனும், எந்த விசுவாசி, எந்த தேவனுடைய மனுஷன் அவருடைய அன்பிலே இன்னும் நிலைத்திருக்கிறவனாய் இருக்கிறானோ அவன் மிகுதியான கனி கொடுக்கிறவனாய் மட்டுமல்ல, பிதாவின் இடத்திலே, பரம பிதாவின் இடத்திலே அவன் வேண்டிக் கொள்ளுகிறதை தேவனுடைய அன்பு நமக்கு அருள்கிறதா இருக்கிறது. ஆகையால் தான் இந்த உலகத்தில் எத்தனையோ அன்பு இருக்கிறது, அது நிலையான அன்பு. ஆனா பிதாவுடைய அன்பு, தேவனுடைய அன்பு அந்த அன்பிலே நாம் நிலைத்திருக்கும் போது அது என்றென்றுக்கும் நம்மை கைவிடாத ஒரு அன்பாய் இருக்கிறது. ஆகையால் தான் இந்த அன்பான சீஷனாகிய யோவான் 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 16-லிருந்து 19ஆம் வசனம் வரைக்கும் வாசிக்கும் போது, தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசித்திருக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பிலே நிலைத்திருக்கிறவன் தேவனிலே நிலைத்திருக்கிறான், தேவன் அவனில் நிலைத்திருக்கிறான். அப்போ இந்த அன்பான சீஷன் தன்னுடைய பொதுவான நிருபத்தில் என்ன எழுதுகிறார் என்றால், தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஆகையால் தான் இந்த உலகமானது மேட்டிமையான சாத்தான் இந்த உலகத்தில் தள்ளப்பட்ட போது, நல்ல தேவன் இந்த உலகத்தை நன்றாய் படைத்தான். ஆனால் அதை இருளும் வெறுமையும் ஒழுங்கினமாய் ஆக்கினார். ஆனால் தேவன் அன்பாகவே இருக்கிறபடினால்தான் இருளாய் இருந்த பூமியை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தார். வெறுமையாய் இருந்த பூமியை கர்த்தர் அலங்கரித்தார். ஒழுங்கினமாய் இருந்த பூமியை கர்த்தர் அதை சரி செய்து அதில் ஒரு ஏதேன் தோட்டத்தை உண்டாக்கி அது மனுஷனுக்கு கொடுத்தவராயிருக்கிறார். பொதுவாகவே தேவனுடைய அன்பு எப்படி என்றால் தீமையை நன்மையாய் மாற்றுகிறவர். ஆகையால் இயேசு சொல்லுகிறார், தேவனுடைய அன்பு, நீங்களோ எனக்கு தீமை செய்ய நினைத்து, ஆனால் தேவனும் எனக்கு நன்மையாய் முடிய பண்ணினா இருக்கிறார். ஆகையால் தான் 18ஆம் வசனம் சொல்லுகிறது, அன்பிலே பயம் இல்லை. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். பயமானது வேதனை உள்ளது. பயப்படுகிறவன் அன்பிலே பூரணப்படவான் அல்ல. அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடினால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுவோம். அன்பிலே பயம் இல்லை. தேவனுடைய அன்பு நம் இருதயத்தில் இருக்கும்போது, தேவனுடைய அன்பிலே நாம் பூரணப்படும் போது நமக்கு எல்லா பயத்திலிருந்து நமக்கு விடுதலை தருகிறவராக இருக்கிறார். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆகையால் தான் தேவனுடைய அன்பிலே எந்த மனுஷன் நிலைத்திருக்கிறானோ அவன் கனி கொடுக்கிறவன், அவன் வேண்டிக் கொண்டது தேவன் அருள்கிறான். அது மட்டுமல்ல, அவன் வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா பயத்தையும் தேவன் போக்கி, தேவ பயம் அல்லாமல் வேறு எந்த பயமும் அவனிடத்தில் இருக்காது. பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் தேவனுடைய அன்பிலே இந்த மாதம் மட்டுமல்ல, ஜீவிய காலமெல்லாம் அவருடைய நன்மையும் அவருடைய கிருபையும் நமக்கு தொடர வேண்டும் என்றால் தேவனுடைய அன்பிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும். ஆகையால் தான் தேவன் அன்பாகவே இருக்கிறார். நம்முடைய அன்பு எப்போதும் மாறாதபடி இருக்க வேண்டும். நம்முடைய அன்பு எப்போது மாறுகிறதோ, நம்முடைய அன்பு எப்போது மாறுகிறதோ, நம்முடைய அன்பு மாறாதபடிக்கு நாம் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஆகையால் தான் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த உபாகமம் 7ஆம் அதிகாரத்திலே புதிய சந்ததியாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் என்ன ஒரு ஆலோசனை மோசேயின் மூலியமாய் கொடுக்கிறார் என்றால், 7ஆம் வசனத்திலே, சகல ஜனங்கள் நீங்கள் திரட்சியான ஜனம் என்று கர்த்தர் உங்கள் பேர் அன்பு வைத்து உங்களை தெரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் சகல ஜனங்களில் கொஞ்சமாய் இருந்தீர்கள். ஏதோ இப்ப திரளான ஜனம் இருக்கிறதுனால அதனால உங்க மேல அன்பு வைத்து நான் தெரிந்து கொள்ளவில்லை. நீங்க கொஞ்சமா இருக்கும்போது, நீ ஒண்ணுமே இல்லாத நேரத்தில், நீ வெறுமையா இருக்கும்போது, ஆபிரகாமன் ஒருவனாய் இருக்கும்போது என்னுடைய அன்பு உன்னை தெரிந்து கொண்டது. ஆகையால் தான் இன்றைக்கு கொஞ்சமா இருக்கிற நீங்கள் தேவனுடைய அன்பு சத்துருக்களை பார்க்கிலும் அவளை பலுகி பெருக செய்ததாக இருக்கிறது. அதான் 8ஆம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் உங்களில் அன்பு வைத்ததனால்தான், தேவனுடைய அன்பு அவங்க மேல் வைத்ததனால்தான் எகிப்தின் கைக்கும் பார்வோனுடைய கைக்கும் அடிமைத்தனத்தின் வீட்டாகிய எகிப்து என்றும் அதன் ராஜா பார்வோனிடத்தும் கையிலிருந்து உங்களை மீட்டு கொண்டேன் இருக்கிறது. இப்ப தேவனுடைய அன்பு அந்த ஜனங்கள் மேல் வைத்ததுனாலதான் அவன் 400 வருஷம் அடிமைத்தனத்திலிருந்து தேவனுடைய அன்பு அவளை மீட்டு கொண்டதாக இருக்கிறது. ஆகையால் தான் பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் தேவனுடைய அன்பிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும். இந்த அன்பிலே நிலைத்திருக்கும் போது, தேவனுடைய அன்பு நம்மேல் இருக்கும் போது சில நன்மைகளில் சில பாக்கியவான் அவன் பாக்கியவானாய் காணப்படுகிறான். 13ஆம் வசனம் சொல்கிறது, உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதிப்பேன். அப்ப தேவனுடைய அன்பிலே நாம் நிலைத்திருக்கும் போது தேவன் அவருடைய அன்பு நம்மேல் வைத்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். அது மட்டுமல்ல, உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே உன்னை பெருக பண்ணி. அவர் தேவன் நம்மை ஆசீர்வதிக்க மட்டுமல்ல, தேவன் எதை நமக்கு ஆணையிட்டு கொடுத்தாரோ அந்த ஆணையிட்டு அந்த அந்த கொடுக்கிற தேசத்திலே நம்மை பெருக பண்ணுகிறவராக இருக்கிறார். அது மட்டுமல்ல, தேசத்துல உன்னை பெருக பண்ணி உன் கற்பக்கனியும் உன் நிலத்தின் கனிகளும் உன் தானியத்தையும் உன் திராட்சரசத்தையும் உன் எண்ணெயும் உன் மாடுகளும் பலனையும் உன் ஆட்டு மந்தையும் ஆசீர்வதிப்பார் என்று உபாகமம் 7:13 வாசிக்கிறோம். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆம், தேவனுடைய அன்பிலே நாம் நிலைத்திருக்கும் போது தேவன் நிச்சயமாகவே அந்த புதிய சந்ததிக்கு சொல்கிறார், என் அன்பிலே நீ நிலைத்திருந்தால் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். என் அன்பிலே நீ நிலைத்திருந்தால் உன்னை பெருக பண்ணுவேன். என் அன்பிலே நீ நிலைத்திருந்தால் நீ கையிட்டும் செய்யும் எல்லா வேலைகளிலும் உன் பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதித்து வர்த்திக்க பண்ணுவேன் என்று சொல்ல. அது மட்டுமல்ல, 9ஆம் வசனம் சொல்லுகிறது, ஆகையால் உன் தேவனாகிய கர்த்தர் தேவன் என்றும் தம்மில் அன்பு கொண்டு தமது கற்பனை கைக்கொள்ளுகிறவர்களுக்கு அவர் 1000 தலைமுறை முற்றும் உடன்படிக்கையும் தயவும் காக்கிற உண்மையுள்ள தேவன் என்று சொல்லுகிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, பாருங்க, அவர் அன்பாகவே இருக்கிறார். அவர் அன்பிலே நிலைத்திருங்க. அவர் அன்பிலே நிலைத்திருக்கும் போது நமக்குள்ள இருக்கிற பயம் ஓடுகிறதா இருக்கிறது. அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கும் போது மிகுந்த கனி கொடுக்கிறவர்களாய் செய்கிறார். அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கும் போது நாம் வேண்டிக் கொள்வது என்னவோ தேவன் அருள்கிறவராய் இருக்கிறார். அவர் அன்பிலே நிலைத்திருக்கும் போது நம்மை ஆசீர்வதிக்கிறார். அவர் அன்பிலே நிலைத்திருக்கும் போது நமக்கு ஆணையிட்டபடியே தேவன் நம்மை பெருக பண்ணுகிறார். அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கும் போது தேவன் நமக்கு கையிட்டும் எல்லா வேலைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அவருடைய அன்பு என்ன தெரியுமா? அவர் அன்பிலே நிலைத்திருக்கிறது என்றால் என்ன தெரியுமா? அவரிலும் அவர் வார்த்தைகளிலும் அவர் கற்பனைகளிலே கை கொள்ளுகிற அன்பே அல்லாமல் வேற எந்த அன்பும் தேவன் எதிர்பார்க்கவில்லை. ஆகையால் தான் தேவனுடைய அன்பிலே நாம் நிலைத்திருப்போம். யோவான் 15 வாசிக்கிறோம், கனி கொடுக்காத மரமெல்லாம் வெட்டுண்டு அகன்று போகும். ஆனா கனி கொடுக்கிறவன் எவனோ மிகுதியான கனி கொடுக்கும்படிக்கும் தேவன் சுத்திகரிக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய அன்பு எப்படி இருக்கிறது, நாம் தேவனிடத்திலே நம்முடைய அன்பு எப்படி காணப்படுகிறது என்று இந்த மாதம் முழுவதும் நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது தேவனுடைய அன்பிலே நிலைத்திருக்கிறவன் பாக்கியவான். தேவனுடைய அன்பிலே நிலைத்திருக்கிறவன், நான் மீண்டும் சொல்லுகிறேன், அவன் தேவன் அவனை ஆசீர்வதிப்பான். தேவனுடைய அன்பிலே நிலைத்திருக்கிறவனை தேவன் பெருக பண்ணுவார். தேவனுடைய அன்பிலே நிலைத்திருக்கிறவன் மிகுதியான கனி கொடுப்பான். தேவனுடைய அன்பிலே நிலைத்திருக்கிறவனுக்கு பயம் புறம்பே தள்ளப்படும். தேவனுடைய அன்பிலே எவன் நிலைத்திருக்கிறானோ அவன் தேவன் அவன் கையிட்டும் செய்யும் எல்லா வேலைகளையும் அவன் கையின் பலன்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இல்லையா? ஆகையால் தேவன் அன்பாகவே இருக்கிறார். உன் தீமையை நன்மையாய் மாறணும் என்றால் நீ தேவனிடத்திலே தேவனுடைய அன்பிலே நீ நிலைத்திரு, நீ பாக்கியவனாயிருப்பாய். ஆகையால் இந்த வார்த்தை கொண்டு தேவன் இந்த மாதத்திலே தேவன் நம்மை பலப்படுத்துகிறார். தேவனுடைய அன்பிலே நாம் பூரணமாயிருப்போம். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் இந்த மாதம் முழுவதும் மட்டுமில்லை, ஜீவிய காலமெல்லாம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
தேவன் அன்பாகவே இருக்கிறபடினால் தன்னுடைய ஒரே குமாரனாக இயேசுவை இந்த உலகத்துக்கு அனுப்பி, யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே, தேவன் தம்முடைய ஒரே பேரனாக குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனும் அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கும் அவரை தந்தருளினார், இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டாருங்க இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவன் அன்பாகவே இருக்கிறபடினால் பாவத்திலிருந்து ஜனங்களை மீட்கும்படிக்கும் தேவன் தன் குமாரனாக இயேசுவை இந்த உலகத்துக்கு அனுப்பினார். ஆகையால் தான் அந்த இயேசு தான் சொல்லுகிறான், நான் தேவனுடைய அன்பிலே நிலைத்திருந்தேன், நீங்களும் அவருடைய அன்பிலே நிலைத்திருங்கள், அவர் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள், நிச்சயமாகவே ஒருவனும் கெட்டு போகாதபடிக்கு காணப்படுகிறவனாக இருக்கிறான். ஆகையால் தான் பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்முடைய அன்பு, தேவனுடைய அன்பிலே நாம் நிலைத்திருப்போம். அவருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெறுவோம். நாம் கெட்டு போகாதபடிக்கு அவர் நித்திய ஜீவனை அடையும்படிக்கும் இந்த அன்பு நம்மை நடத்துகிறதா இருக்கிறது. ஆகையால் தான் பவுல் சொல்லுகிறான் 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரத்திலே, அன்பை நாடுங்கள். ஏன் இந்த அன்பை நாட வேண்டும் என்றால், தேவனுடைய அன்பு தான் பூரணமானது. தேவனுடைய அன்பு தான் அது கலப்படம் இல்லாதது. தேவனுடைய அன்பு நம்முடைய இருதயத்திலே காணப்படும் போது, அந்த தேவனுடைய அன்பிலே நாம் வளரும் போது, தேவனுடைய அன்பிலே நாம் பெருகும் போது, அந்த அன்பு அநேகரை நம் கிட்டே வந்து சேர்க்கிறதா இருக்கிறது. ஆகையால் தான் தொடர்ந்து தேவனுடைய அன்பிலே நாம் நிலைத்திருப்போம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.